Welcome back to Venkat95 views. நேற்று நடந்த விஷயம் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஜய் சேதுபதி வந்து செம ரோஸ் பண்ணது வந்து பார்வதியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு சண்டை நடக்கும். நம்ம அதை வந்து ப்ரீஃபாக பேச முடியல. இப்போ இந்த வீடியோவில் அப்படியே பேசிட்டு இன்னைக்கு யார் எவிக்ட் ஆகுறாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் போயிடலாங்க.
அன்னைக்கு நடந்த சண்டை எதுக்காக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்வதி வந்து அந்த செகண்ட் வீக் போல் வந்து அந்த வைல்டு கார்டு என்ட்ரிக்கு முன்னாடி நடந்தது பார்த்தீங்களா, அலிகேஷன் வச்சாங்க பாருங்கள். அந்த ஜெயிலில் இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து பேட் டச் ஏதோ பண்ணிட்டா மாதிரி இவங்க ஃபீல் ஆனாங்க. இதனுடைய காரணத்தை வச்சு தான் இவர் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தார். இதை தான் வந்து வைல்டு கார்டும் உள்ளே வச்சு ப்ளே பண்ணாங்க. மற்ற கண்டெஸ்டன்ஸும் இவங்க ரெண்டு பேர் பாரு கம்ருவை வச்சு தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்வதியை வந்து கம்ருதீன் வந்து போன வீக் வந்து என்ன பண்ணார், கேமரா முன்னாடி உட்கார வச்சு ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி வாங்குறாரு. என்னோட கேரக்டரை பற்றி நீ தப்பாக சொல்லிட்ட, வெளியில் வந்து அது மாதிரி எனக்கு போகக்கூடாது, என்னோட நேமு இதுவாகக்கூடாது அப்படின்றதுன்னு ஒரு காரணமாக வாங்கினாரு. அவங்களும் சொன்னாங்க, ஆமாடா அவ்வளோ பேசுகிறாரு அவர். அவங்களும் சொல்லிட்டாங்க, ஆமாடா எனக்கு ஒரு பயம் இருந்தது, ஆனால் அந்த நேரத்தில் நான் அதை பேட் டச்சாக நான் உணர்ந்தேன், அதனால் நான் அப்படி தெரியாமல் சொல்லிட்டேன், சரி விடுடா அப்படின்னு சொல்லி கூட அவர் விடவே இல்லை. அவர் வந்து அந்த ஹீரோயிசம் வெளியில் எங்கே இதுவாகிட போகுது, தன்னோட ஹீரோ இமேஜ் போயிடக்கூடாதுன்ற ஒரு கான்ஷியஸ்னால திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறாரு, அதை வச்சே ப்ளே பண்ணும்போது அவங்க சொல்கிறாரு, இல்லைடா நம்ம அப்போ பழகலை, நீ அந்த நேரத்தில் ஒருத்தரோட வந்து நம்ம இருக்கும்போது அவர் கட்டி பிடிச்சதோ ஏதோ ஒரு பேட் டச்சை அவங்க ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க, அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அதையும் இந்த இடத்துல சொன்னால் கம்ருதீனுக்கு வந்து ஒரு தப்பான இமேஜ் போயிட போதுன்னு தான் நம்ம போயிட்டு வெளியில் போய் பேசிக்கலாம்டா, அதை இப்போ விட்டுடுடா, நான் அப்போ அதை ஃபீல் பண்ணேன், இப்போ நம்ம பழகுறோம்ல, நல்லா பழகும் போது இப்போ நம்ம ரெண்டு பேரும் பழகிறத வச்சு நான் ஒரு புரிதல் இருக்குது, இதை பற்றி நம்ம பேச முடியாதுல்ல, அப்போ அது மாதிரி இருந்ததுடா, அதனால் நான் சொல்லிட்டேன்.
ஒரு புரிதல் இருக்குல்ல.
அதுவும் வந்து ஒரு பயத்தின் காரணமாக போயிட்டு கேமரா முன்னாடி சொல்லிட்டேன், அதை கொண்டு போயிட்டு நான் வாட்டர்மெலன் ஸ்டார்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டேன்டா, இதெல்லாம் ஒரு இதுவாடா, வெளியில் போய் பேசிக்கலாம்டா, அவங்க அவ்வளோ சொல்கிறாங்க. ஆனாலும் அவர் கேட்கவே என்ன சொல்லிட்டாங்க அவங்க, அவருக்காக சரிடா ஆமாடா நான் போய் தான் நான் இதுவாக தான் சொல்லிட்டேன்ற மாதிரி அவருக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. அதை இப்போ கொண்டு வந்து கேட்கும்போது அவர் திரும்பவும் அவங்க பேசும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, டேய் அன்னைக்கு உனக்காக தாண்டா பேசுனேன்னு திரும்பவும் அதே விஷயத்த சொன்னதையும் அவருக்கு ஹிட் ஆயிடுச்சு. உடனே நான் இதை வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுறேன்ற அப்படின்ற மாதிரி ஒரு இது கொண்டு வந்துட்டாரு. ஸோ இது தாங்க இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. ஆனால் பார்வதிக்கு கம்ருதீன் மேலே இருக்கிற அந்த கன்சர்ன் கம்ருதீனுக்கு பார்வதி மேலே இல்லை அப்படின்றது தான் இதில் ஃபுல்லாக விளங்குது. பாரு, நீங்கள் கம்ருதீனோட சேரவே சேராதீங்க, வெளியில் போய் எதுவாக இருந்தாலும் லவ்வோ ஃப்ரெண்ட்ஷிப்போ வெளியில் போய் பார்த்துக்குங்க. உள்ள கம்ருதீன் வந்து உங்களை வச்சு ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாருன்றது மட்டும்தான் அப்பட்டமாக தெரியுது. கேட்டாக்கா அவர் சொல்கிறாரு, உன் கூட இருந்து தான் நான் கண்டென்ட் கொடுக்கணும்னு இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது பாருங்களேன். பாரு கூட இருந்தால் தான் எல்லாருமே, பாரு கூட இருந்தால் தான் ஸ்க்ரீனே ஷேர் பண்ண முடியும்னு ஒவ்வொருத்தரும் வந்து வந்து சீண்டி விளையாடிட்டு இருக்காங்க. ஏன் விஜய் சேதுபதியே சீண்டி விளையாடுறாரு. நேற்று பாருங்க, அந்த குழந்தை சொன்ன அந்த சீட்டிங் பாரு விஷயத்த வந்து அவர் அவ்வளோ பெருசாக பேசுகிறாரு. ஏன் சார் உங்களுக்கு அந்த குழந்தை மட்டும்தான், வேதா மட்டும்தான் உங்களுக்கு குழந்தையா தெரியுதா? அதை விட குட்டி குழந்தைங்க ரெண்டு அன்னைக்கு வந்திருந்ததுங்கல்ல, சாண்ட்ராவோட குழந்தைங்க.
சார்
அந்த குழந்தைங்க சொல்லுச்சுல, பார்வை எதுக்கு அடிச்ச சபரி அப்படின்னு சொல்லிட்டு சபரியை கேட்டுச்சுங்க. சபரியை பார்த்து பயந்து ஓடுச்சுங்க. அப்போ சபரியை நீங்கள் கேட்டிருக்கலாமே, சபரி அந்த குழந்தைங்க உங்களை பார்த்து பயந்துதே, இப்போ தெரியுதா,
குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொன்னீங்க விஜய் சேதுபதி சார்.
இப்போ தெரியுதா சபரி நீ எவ்வளோ வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணியிருக்க அப்படின்னு நீங்கள் சபரியை கேட்டிருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஜாரி சண்டைக்காரி திவ்யாவை பார்த்து அந்த குழந்தைங்க கேட்டுச்சு, நீ தான் எங்கள் அம்மாட்ட வந்து சண்டை போடுற, அம்மாவை அழ வைக்கிறேன்னு கேட்டுச்சு. அதை கேட்டிருக்கலாம் நீங்கள் திவ்யாவை. திவ்யா தெரியுதா நீங்கள் என்ன மாதிரி உள்ளே பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படி.
ஏன் ஒன்றுமே இல்லை. விஜய் சேதுபதி நேற்று அலறி ஓடுறாரு. லாஸ்ட் மூமெண்ட்டில் அமித் வந்து வெளியே வந்து பேசுகிறான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாயிண்ட்டு சொல்கிறான். அந்த நேரத்துலேயும் வந்து ஜவ்வு மிட்டாய் மாதிரி வந்து இழுக்குது திவ்யா. ஐயோ அப்பா நீ போதும் கூப்பிட்டு இழுத்துன்னு ஓடிடுறாரு. அப்போ சாதாரண 2 நிமிஷமே அந்த பீடி வாய் பேசுறதை கேட்க முடியலையே. கிட்டத்தட்ட 24 மணி நேரம் உள்ளே இருக்கிற கண்டஸ்டண்ட்டை வந்து வறுத்து எடுக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லாததை.
ஜவு மிட்டாய் மாதிரி ஒரு இழுவை இழுத்தா யாருக்கு தான் அவளோட கான்வர்சேஷன் வச்சுக்க பிடிக்கும் முடியும் சொல்லுங்க? அப்போது நீங்கள் வந்து உள்ளே இருக்கிறவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும். உள்ளே இருக்கிறவங்கன்னா யார்? மற்றவங்களாம் என்ன பண்ணிடுவாங்க, ஆமா திவ்யா ஆமா திவ்யான்னு ஜிங்சாக் போடுவாங்க. ஆனால் பாருக்கிட்ட அது வேலை ஆகாது. நீ இழுக்காதன்னு அவங்க வெளிப்படையாக போல்டாகவே அடிக்கிறாங்க. அவங்க தாங்க தைரியம். உங்களுக்கு விஜேஎஸ் ஆன உங்கள் ஹோஸ்டாக இருக்கிற உங்களுக்கும் தைரியம் கிடையாது, உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கும் தைரியம் கிடையாது. எல்லாமே கோழை பசங்க. நீங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க, ஒரு கோழைத்தனத்தின் வெளிப்பாடாக தான் பார்வை வந்து என்ன பண்ணிடுறீங்க, டீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆட்டிடியூடை காட்டுறீங்க. அது நல்லாவே இல்லை, உங்களுடைய தரத்தையே குறைக்குது. ஏற்கனவே உள்ளே இருக்கிறவங்களோட தரமும் குறைஞ்சி போகுது, இதில் விஜேஎஸ் தரம் கேவலம் படுகேவலமாக இருக்குது. இன்னைக்கான ப்ரோமோவில் வந்து எவிக்ட் பண்ணி அனுப்புறது கனியை தான் அனுப்புகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் கேள்வி கேட்குறாரு, யாரை வெளியில் அனுப்பலான்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து சாண்ட்ராவை வெளியில் அனுப்புங்க, கனியை உள்ளே வச்சுக்கலாம் சாண்ட்ரா. ஏன்னா கனி வந்து ஜிங்சாக் போட்டுக்கிட்டு ஊர் கிழவி வேலையெல்லாம் கலகம் பண்ணிட்டு ஒரு குளிர் காயிற வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இதில் வேற சாண்ட்ரா வேற ஒன்றும் பண்ணல தான், இல்லைன்னு சொல்லலை. Kani வந்து சமையல் பண்ணிவிட்டு ஏதோ பேர் காமிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாண்ட்ரா ஒன்றும் இல்லை, 2 வாரமாக அழுதுட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் எல்லாருமே சாண்ட்ரா இப்போ எல்லாம் கூட சொல்லாங்க. திவ்யா வந்து பயங்கரமாக பேசுனாங்க. சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் மாதிரியும் பிரஜனாண்ட வந்து ஆனால் நாங்கள் பார்த்துக்கிறோம்னாலும் ஆனால் ஒன்றா மைக்கில் வந்து கேமரா முன்னாடி வந்து பிரஜனாண்ட வந்து சாண்ட்ரா பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன திவ்யா
ஏன்னா போன வாரம் சொல்லிட்டாங்கல்ல, சாண்ட்ரா இன்னும் 5 டேஸ்ல உங்க அம்மா வெளில வந்துருவாங்கன்னு சொன்னதுக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு வந்து திவ்யா வந்து சாண்ட்ரா வெளியில அனுப்புறதுக்கான ஒரு வழியை தான் இன்னைக்கு பேசுறாங்க.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சாண்ட்ரான்னு தான் சொல்லுவாங்க. அதிலே தெரிஞ்சுக்கணும் திவ்யாவுடைய எவ்வளோ வன்மமான புத்தி, கீழ்த்தரமான புத்தின்னு.
இதுல வேற அந்த முட்டாள் பிரஜன் வந்து ஏன் அவரை வந்து எல்லாரையுமே வந்து நம்ம உரிமையா பேசிடுறோம் அப்படின்னா, அவங்களெல்லாம் விட வயசுல நாங்க பெரியவங்க தான், அதனால நாங்க கோவத்துல ஏதோ பேசிடுறோங்க, தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. இந்த பிரஜன் முட்டாள் பையன் வந்து என்ன பண்றான், வெளியில வந்துட்டு அப்படியே திவ்யாவுக்கு சப்போர்ட் அள்ளி வீசுறாராமா, பார்வை திட்டுறாராமா. ஏண்டா டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கணும், உன்னால் விளையாட முடியலன்னு தான் உன்னை வெளியில் அனுப்பிட்டாங்க, இன்னுமா உனக்கு அறிவு வரல, இனிமே இந்த ப்ரோமோ இந்த எபிசோடை பார்த்துட்டாச்சும் திருந்துடா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாண்ட்ரா சாண்ட்ரா சாண்ட்ரான்னுவாங்க, கனியை சேவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா பார் ஒண்டி தான் சாண்ட்ரா சேவ் ஆவாங்க, Kani வெளியே போகணும்னு சொல்லியிருப்பாங்க.
கனிவு.
அதன்படி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து உள்ளே சேவ் ஆகுறாங்க, Kani இன்னைக்கு வெளியே போகிறாங்க. இதுதான் என்னோட ப்ரோமோங்க.
அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, எங்களுடைய மெசேஜ்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பார்க்குறோம், படிக்கிறோம், அதுக்கு பதில் தர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கிவ் அவே பிளான் பண்ணியிருக்கிறோம் நாங்கள். அதனால் எல்லாருக்கும், உங்கள் எல்லாருக்கும், எங்களை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகவும் நன்றி.
ஆக மொத்த மக்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன், எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.